மெர்சல் படத்துல வரா மாதிரி நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் டிரைவர் ஒருத்தர் கமிஷனுக்காக தனியார் மருத்துவமனை ஏஜென்ட்டுகளோட பேரம் பேசுற ஆடியோ ஒன்று ரிலீஸ் ஆகியிருக்கு. யார் அந்த டிரைவர், எங்க இது நடந்தது, பார்க்கலாம் இந்த தொகுப்புல.
நாகர்கோவிலைச் சேர்ந்தவர் பர்வீன். இவர் சொகுசு காரில் குடும்பத்துடன் சென்று கொண்டிருந்தார். நாமக்கல் அடுத்த ராசாம்பாளையத்தில் உள்ள தேசிய நெடுஞ்சாலை சுங்கச்சாவடி அருகே சென்றபோது நிலை தடுமாறிய கார் சாலையின் ஓரத்தில் இருந்த தடுப்பு சுவர் மீது மோதி விபத்துக்குள்ளானது. இதில் பர்வீன் உட்பட ஐந்து பேர் காயமடைந்தனர். இதையடுத்து அரசு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸுக்கு போன் செய்துள்ளார் பர்வீன். விரைந்து வந்த நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் காயமடைந்தவர்களை ஏற்றிக்கொண்டு நாமக்கல் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைக்கு சென்றது. அங்கே அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. அப்போதுதான் அங்கே வந்த தனியார் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் காயமடைந்தவர்களிடம் பேசி அரசு மருத்துவமனையில் இருந்து ஏற்றிக்கொண்டு தனியார் மருத்துவமனைக்கு சென்றுள்ளார். காயமடைந்தவர்கள் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட தகவல் தனியார் ஆம்புலன்ஸ் ஓட்டுநருக்கு எப்படி தெரியும்? இதன் பின்னணியில் நடந்த மோசடி என்ன? அந்த கேள்விகளுக்குத்தான் அதிர்ச்சிகரமான உண்மை பதிலாக கிடைத்துள்ளது. அரசு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களுக்கும் தனியார் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களுக்கும் இடையே ஒரு ரகசிய ஒப்பந்தமே போடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. நோயாளிகளை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வந்த தகவலை தனியார் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களுக்கு சொல்கிறார்கள் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள். அரசு மருத்துவமனைக்கு வரும் தனியார் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் நோயாளிகளை மூளைச்சலவை செய்து தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு செல்கின்றனர். அதற்காக தனியார் மருத்துவமனையும் பணம் கொடுக்கிறது. அரசு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களுக்கும் கமிஷன் கிடைக்கிறது என்பதுதான் அதிர வைக்கும் உண்மை. இதன்படிதான் காயமடைந்த பர்வீன் குடும்பத்தினரை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளார் அரசு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் ஓட்டுநரான கௌரி சங்கர். அவர் கொடுத்த தகவலின்படி அரசு மருத்துவமனைக்கு வந்த தனியார் ஆம்புலன்ஸின் ஓட்டுநர் அருள் பர்வீன் உள்ளிட்ட காயமடைந்தவர்களை ஏற்றிக்கொண்டு தனியார் மருத்துவமனைக்கு சென்றுள்ளார். இது தொடர்பாக அரசு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸின் ஓட்டுநர் கௌரி சங்கர் தனியார் ஆம்புலன்ஸ் ஓட்டுநரான அருள் என்பவரிடம் பேரம் பேசுவதும் ஆடியோவாக வெளியாகியுள்ளது.
என்ன கேஸ் நாகர்கோவில் போதா?
இல்லைண்ணா, இப்போ ஸ்கேன் எடுக்க வந்திருக்கேண்ணா, பார்த்து கூப்பிட்றேண்ணா.
ஏ கேஸ் நாகர்கோவில் போதாமா? பொய் சொல்லக்கூடாதாம்மா.
இல்லைண்ணா, ஸ்கேன் சென்டரில் இருக்கு
இந்த மாதிரி பண்ணீங்கன்னா அப்புறம் எனக்கு கோவம் வந்துடும்.
ஸ்கேன் சென்டரில் இருக்கிறேண்ணா.
கேஸ் எடுத்துட்டு நீ எடுத்துட்டியா?
இப்போ ஸ்கேன் சென்டர் ஜிஹெச்லேருந்து ஸ்கேன் சென்டருக்கு வந்திருக்கிறேன். இப்போ ஸ்கேன் சென்டரில் ரிப்போர்ட் எப்படின்னு பார்த்துக்கிட்டு தான்.
எந்த case centre?
Namakkal scan centre.
ஆ சரி ரைட்டு. மொத்தம் கேஸ் நீங்கள் தான் எடுத்துருக்கீங்க.
சார், உள்ளே போய்ட்டு அட்ரஸ் சொல்லுங்கள் சார். நீங்கள்
என்ன பார்த்து செஞ்சு விடுவியா இல்லையா?
பார்த்து பண்ணி விட்றேண்ணா.
பார்த்து பண்ணிடுறேன்னா எப்படி? மூணு கேஸ் கொடுத்து ஐநூறுரூவா காசு தரேன். இது வலுவான கேஸு.
சார், நான் அதை பார்த்துட்டு
ஆயிரரூவா எனக்கு வேணும், சரியா?
சார் நான் பார்த்துட்டு என்னன்னு சொல்கிறேண்ணா.
ம் இல்லைன்னா அப்புறம் கேஸ் நான் வேறு பண்ணுவேன், சரியா?
சார், நான் பார்த்துட்டு என்னன்னு சொல்கிறேண்ணா.
ஹைவேல நிற்கிறேன், பார்த்துக்கோ.
சரிண்ணா.
எதுனிட்ட கேஸ் இருந்துச்சு.
சரி, நான் பார்த்துட்டு கூப்பிட்றேண்ணா.
நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் அரசு மருத்துவமனைக்கு வரும் அப்பாவி நோயாளிகள் மூளைச்சலவை செய்யப்பட்டு தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்படுவது தடுக்கப்பட வேண்டும். இதற்கு காரணமான அரசு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ்களின் ஓட்டுநர்கள் மற்றும் தனியார் ஆம்புலன்ஸ்களின் ஓட்டுநர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்துள்ளது.
ஹைவேஸில் ஏதாவது ஒன்று ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னா நூற்றி எட்டு வந்து அந்த பேஷண்ட்டை கூட்டிகிட்டு வந்து ஜிஹெச்சில் அட்மிட் பண்ணிடுறாங்க. அட்மிட் பண்ண கையோட தனியார் டிரைவர்களுக்கு தகவல் சொல்லிடுறாங்க, ரகசிய தகவல் சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி கேஸ் கொண்டாந்து நாங்கள் அட்மிட் பண்ணியிருக்கிறோம், நீங்கள் பார்த்துக்கன்னு சொல்லிடுறாங்க. அந்த தனியார் ஆம்புலன்ஸ் டிரைவர் என்ன பண்ணாங்கன்னா, அந்த பேஷண்ட்டுடைய உறவு உறவினர்கள்ட்ட போய் இந்த மாதிரி இங்கே ட்ரீட்மெண்ட் சரியாக இருக்காது, நம்ம தனியாருக்கு போயிடலாம், அட்டகாசமாக இருக்கும், ஏன் அவருடைய உயிரை வச்சு நம்ம விளையாடிட்டு இருக்கணும், தனியாருக்கு கொண்டு போயிட்டா சீக்கிரமாக குணமாயிரும், இங்கெல்லாம் சரியாக பார்க்க மாட்டாங்கங்கிற மாதிரி அவங்க மனசை குழப்பி அந்த பேஷண்ட்டை எடுத்துகிட்டு போய் தனியார் ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணிடுறாங்க.
ஏழை எளிய மக்களின் நலனுக்காக கொண்டு வரப்பட்டது நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் சேவை. அந்த சேவையிலும் பணத்துக்காக மோசடிகள் அரங்கேறுவதும் ஏழை எளிய மக்கள் ஏமாற்றப்படுவதும் பலரையும் வேதனைப்பட வைத்துள்ளது. Sridhar, news seven Tamil, Namakkal.